வணக்கம் மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பாரிஜாத மலர்கள் எப்படி நிறைய பூக்க வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்ப்போம். எல்லோருமே அவங்க வீட்டு தோட்டத்தில் வளர்க்குற செடிகள் நிறைய பூக்கணும்னு தானே ஆசைப்படுவோம். அதுக்காக வேண்டி தானே கஷ்டப்பட்டு வளர்க்குறோம். சரி, முதல்ல நம்ம இந்த பூவை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்த்துக்கிடுவோம். ஒரு சில இடங்களில் பவளமல்லி செடியை தான் பாரிஜாதம்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு நர்சரியில் இதைத்தான் பாரிஜாதம் என்று சொல்லி தந்தாங்க. இந்த செடியானது அது வளர்கிற வருடங்களை பொறுத்து சின்ன சைஸ் மரம் அளவுக்கு வளரும். வெள்ளை ரோஜாக்கள் போல் பார்க்குறதுக்கு அடுக்கடுக்காக பூத்து ரொம்ப அழகாக இருக்கும். வெள்ளை கலரில் இருக்கிற பூக்கள் எல்லாம் பொதுவாகவே இரவில் பூக்கிறதுனால இதுவுமே இரவில் தான் பூக்கும். இந்த பூவை நுகர்ந்து பார்க்கும்போது அப்படி ஒரு ரம்மியமான ஒரு வாசனை அதுலேருந்து வரும். எனக்கு இந்த பூ ரொம்ப பிடிக்கும். என்னுடைய அனுபவத்தில் இந்த பூ வருஷம் முழுசும் பூத்து நான் பார்த்ததில்ல. அநேகமாக குளிர்காலம் முடிஞ்சு கோடை காலம் ஆரம்பிக்கிற சீசனில் தான் இது பூக்கும். அந்த நேரத்தில் நாம் அதுக்கு தகுந்த உரம் கொடுத்தோன்னு சொன்னால் இன்னும் நிறைய பூக்கும். நீங்கள் பார்க்குற இந்த பாரிஜாத பூக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சரி வாங்க, இப்போ என்ன உரம் நான் கொடுத்துங்கிறத உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்லிடுறேன். நம்ம வீட்டில் சமையலுக்காக வேண்டி மீன் வாங்குவோம் இல்லையா, அந்த மீன்களை வெட்டி சுத்தம் பண்ணிவிட்டு மீனை தனியாக எடுத்துகிட்டு அதை தலை அந்த கழிவு எல்லாம் கழுவி வச்சுருப்போம் இல்லையா, அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே எடுத்து வச்சுக்கிடுங்க. இந்த தண்ணியை நாம் மாடி தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு போய் அதை நம்ம செடிக்கு ஊற்ற போகிறோம். அதுக்கு முன்னால் இதில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு அல்லது ஒரு கைப்பிடி ரெண்டு கைப்பிடி கூட எடுத்துக்கொள்ளலாம், தப்பு இல்லை. வேப்பம் புண்ணாக்கு அதனோட சேர்க்குறேன். ஏன் வேப்பம் புண்ணாக்கு சேர்க்குறேன்னு சொன்னால், இந்த மீன் ஸ்மெல்லுக்கு நிறைய பூச்சி புழு எறும்பெல்லாம் இந்த செடி மூட்டுக்கு வந்து அதை அரிக்க ஆரம்பிச்சிடும். அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த வேப்பம் புண்ணாக்கு அதோடு சேர்ந்து கலந்து நான் அதுக்கு ஊற்ற போகிறேன். இப்போ வேப்பம் புண்ணாக்கு சேர்த்து இந்த மீன் தண்ணியை நல்லா கலந்து விட்டுட்டு இதை எடுத்து நாம் அந்த செடியிலே அடி மூட்டில் ஊற்றி விட போகிறோம். எப்பவுமே நான் வந்து தொட்டிலேயோ இல்லை பெரிய கேன்லேயோ வாளிலேயோ செடி வைக்கும்போது 3ல் 1 பங்கு அளவுக்கு தான் அதில் கீழே மண் கொடுத்துருப்பேன். மற்றவங்கள மாதிரி நிறையா அரைவாசி இல்லை அதுக்கு மேலே முக்கால் அந்த அளவுக்குலாம் மண் வைக்க மாட்டேன். கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் வச்சுருப்பேன். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம உரத்தை கொடுத்துட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மண்ணை அப்பப்போ தூவி தூவி விடுவேன்.
அப்படி செய்யும்போது நாளாக நாளாக அந்த மண்ணுடைய லெவலு இந்த தொட்டிக்குள்ளே மேலே ஏறி வந்துடும். உயிருள்ள செடி அப்படிங்கிறதுனால மண் அளவு உயர உயர இந்த செடியானது இயல்பாகவே அந்த குச்சிகளில் சைடில் வேரடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த வேரை வச்சு அது தேவைப்பட்ட உரம் தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சிக்கிடும். மீன் தண்ணி ஊற்றியாச்சு. இனிமேல் அதுக்கு மேலே நம்ம மண்ணை போட்டு கொஞ்சம் மூடி விடணும். ஏன்னா பூச்சிகள் உள்ளே ஏறக்கூடாது, ப்ளஸ் அதிலேருந்து கெட்ட ஸ்மெல்லு வெளியே வரக்கூடாது. நம்ம விருப்பப்பட்டு இதை வளர்க்குறதுனால இந்த ஸ்மெல்லு நம்ம தாங்கிக்கிடுவோம். ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க இந்த வாடைக்கு முகம் சுளிக்கக்கூடாது இல்லையா? அதையும் மனதில் கொண்டு தான் இந்த மாதிரி செய்கிறேன். தாராளமாக அதை மூடுற அளவுக்கு மண் உள்ளே போட்டாச்சு. இனிமேல் அந்த மண்ணை ஈவனாக உள்ளே அந்த தொட்டிக்குள்ளே ஒரு குச்சை விட்டு பரப்பி விடணும். தற்போதைக்கு நாம் இந்த மண்ணில் எந்த உரமும் கலக்க தேவையில்லை. ஏன்னா இனிமேலும் நாம் இந்த மாதிரி அடிக்கடி உரம் கொடுக்க தான் போகிறோம். அப்போ அப்படி நம்ம கொடுக்குற உரம் ஆட்டோமேட்டிக்காக அந்த மண்ணில் கீழே இறங்கிரும். செடிக்கு தேவையான உரம் அது மண்ணில் இயற்கையாகவே வந்து சேர்ந்துடும். இப்படி நீங்கள் உரம் கொடுத்து ஒரு வாரம் 10 நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நெழு நெழுன்னு நிறைய மொட்டு வைக்க ஆரம்பிச்சிரும். பூக்களும் தாறுமாறாக பூக்க ஆரம்பிச்சிடும். நிறைய நேரங்களில் மொட்டு வச்சு உதிர்ந்து போகும். ஆனால் இந்த மாதிரி உரம் கொடுக்கும்போது அந்த பிடிக்கிற மொட்டுகள் மேக்ஸிமம் உதிராமல் அப்படியே பூக்களாகவே மலரும் உங்களுக்கு.
மொட்டு பிடிச்சதை நான் உங்களுக்கு காட்டலை. ஏன்னா அது இப்போ இந்த வீடியோ ரொம்ப பெரிய வீடியோவாக போயிடும். அதனால் அந்த பூக்களை மட்டும்தான் காட்டியிருக்கேன். இப்போ நான் அந்த பூக்களை, பூத்த பூக்களை அறுவடை செய்கிறது நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பூக்களை நம்ம தனித்தனியாக கூட ஒவ்வொரு தெய்வத்தின் படங்களுக்கோ இல்லை இறந்து போனவங்க படத்துக்கோ வைக்கலாம். அல்லது மாலையாக தொடுத்து போடலாம். அல்லது ஊசி நூல் வச்சு கொறுத்து கூட போடலாம். நான் வந்து பொதுவாகவே அப்படியே பறிச்சுட்டு போய் அப்படியே உதிரி பூ மாதிரி அது முன்னால் படைச்சிருவேன். இந்த பூவானது மொதல் நாள் மலரும் போது முதல் அடுக்கு மட்டும்தான் விரிஞ்சிருக்கும். ரெண்டாவது நாள் நீங்கள் போய் பார்க்கும்போது தான் அடுத்த அடுக்கும் விரிஞ்சிருக்கும். என்னுடைய தோட்டத்தில் ரெண்டு விதமான பாரிஜாதம் இருக்குது. ஒன்று வந்து ரெண்டு அடுக்கு மட்டும் பூக்கும், இது மூணு அடுக்கு பூ. அதனால் ஆனால் 2 நாளைக்கு மேலே நீங்கள் இதை பறிக்காமல் விட்டுட்டிங்கன்னா அந்த பூ கலர் வந்து ஒரு மாதிரி வாடி லைட் மஞ்சள் கலர் அடிக்க ஆரம்பிச்சிடும். நாலாவது நாள் இன்னும் கொஞ்சம் மஞ்சளாகும், அப்புறம் வாடிடும். அதே மாதிரி நம்ம பறித்து கொண்டு படத்துக்கு முன்னால் வச்சுட்டோம்னு சொன்னால் 2 நாளைக்கு நல்லபடியாக வாடாமல் இருக்கும். தண்ணியில் ஒரு பவுலில் வச்சு, கண்ணாடி பவுலில் வச்சு தண்ணி ஊற்றி நம்ம வந்து அதுக்குள்ளே இந்த பூவை மிதக்க விட்டோம்னா 3-4 நாளைக்கு கூட அப்படியே வாடாமல் இருக்கும். நிறைய வாஸ்து நிபுணர்கள் இந்த பாரிஜாத செடியை வீட்டில் கட்டாயம் வளருங்க, இது நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை எனர்ஜியை அகற்றி நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷனை தரும், நம்மளுக்குமே ஒரு நேர்மறை எண்ணங்களை வளர்த்து விடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பூக்கள் இருக்கிற இடத்துல லட்சுமி கடாட்சம் நிறைய இருக்கும், செல்வ வளம் செழித்து நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இவ்வளோ பூக்களையும் பறித்ததுனால நான் ரொம்ப ஹாப்பியாக மனநிறைவோட சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு இருக்கேன். கொஞ்சம் சிரமம் பார்க்காம வேலை மெனக்கிட்டு நம்ம இந்த மாதிரி உரங்கள் கொடுத்து வந்தோம்னா நம்ம எதிர்பார்த்ததை விடையும் அதிகமான பலன்கள் இந்த செடிகள் கண்டிப்பாக நமக்கு தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.